வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
கடையோட பேர்?
நான் நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ks டெக்ஸுங்கண்ணா.
நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குது?
நான் நம்ம கடை பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில் இருக்கணும். அதுக்கு எதிரில் ஒரு காமராஜர் ஸ்ட்ரீட் ரோடு போகங்கண்ணா. அதில் வந்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரன் கோயிலுக்கு லெஃப்ட் சைடு ரோடுங்கண்ணா நம்ம கடை.
ஓகேங்கண்ணா. இப்போ எந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க?
நான் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன் இருக்குண்ணா. இப்போ தீபாவளி ஆஃபராக பிரம்மாண்டமாக ஒன்று கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நான் பார்த்தீங்கன்னா இந்த பூனம் சேலை எது எடுத்தாலும் ஒரு ரூபாங்கண்ணா.
எது எடுத்தாலும் ஒரு ரூபா.
ஆமாங்கண்ணா, எது எடுத்தாலும் ஒரு ரூபாங்கண்ணா. பாருங்கண்ணா, எது எடுத்தாலும் ஒரு ரூபா. பூனம் சாரி வேணாம், காட்டன் சாரி அந்த மாதிரி வேணும்னா இது காட்டன் சாரி ஒரு ரூபா தாங்க.
ஓ, இது எடுத்தாலும் காட்டன் சரி ஒரு ரூபா தான்.
நாங்கள் பாருங்கண்ணா, காட்டன் சாரி ஒரு ரூபா தான்.
ஓகேங்கண்ணா.
அதுவும் வேணாம், பட்டு தான் வேணும் அப்படின்னா பட்டு சாரி ஒரு ரூபா தாங்கண்ணா.
ஓகே, பட்டு சரி எடுத்துக்கலாம். இது ஒரு ரூபா தான். எது எடுத்தாலும் ஒரு ரூபா.
ஆமாங்கண்ணா, பட்டு சாரி ஒரு ரூபா தாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அது வேணா கிரேப் சாரி வேணும்னா கிரேப் சாரி ஒரு ரூபாய்க்கு தராங்கண்ணா.
கிரேப் சரி ஒரு ரூபா தான்.
ஆமாங்கண்ணா, கிரேப் சாரி ஒரு ரூபா கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
ஓ, தீபாவளி சரவடி ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, தீபாவளி ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா நம்ம கடையில்.
ஓகே.
ks tex மட்டும் தானே இந்த ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்கு.
எப்படின்னா தெரிஞ்சுக்கிறது கஸ்டமரை?
நான் இந்த ஆஃபர் நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் ஆஃபர் என்னன்னு சொல்லுவாங்கண்ணா, நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓ, ஸ்கிப் பண்ணும் போது கடைசியில் தெரிஞ்சுக்கலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா, கடைசியில் தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ ஃபஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்ண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க?
பார்க்கலாங்கண்ணா. வாங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 50 ரூபாலேருந்து கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா.
வெறும் 50 ரூபா தான்.
ஆமாண்ணா, வெறும் 50 ரூபா தாண்ணா. பாருங்கண்ணா.
இந்த கட்டை எடுத்துக்கணும் ஏன்னா.
ஆமாங்கண்ணா, கரெக்டாக எடுத்துக்கோங்கண்ணா.
ஓகே,
பாருங்க, இதுலேருந்து ஒரு சாரி விரிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்கண்ணா, வெறும் 50 ரூபாங்கண்ணா.
வெறும் 50 ரூபா
ஆமாங்கண்ணா, யாருமே நம்பவே மாட்டாங்க. வெறும் 50 ரூபா நம்ம ks டெக்ஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ks டெக்ஸில். ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா, Erode ல வேற எங்கேயுமே கிடையாது. ks டெக்ஸில் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதே உங்களுக்கு கவர் பேக்கிங்கோட வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 55 ரூபாங்கண்ணா.
ஓகே,
ஒரு ஆமாங்கண்ணா, 55 ரூபா.
கவர் பேக்கிங்கோட 55 ரூபா. ஓகேங்கண்ணா.
பார்த்துக்கோங்க, டிசைன்ஸ்லாம் பாருங்கண்ணா எவ்வளோ.
புது டிசைன் தான்.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நீட்டாக இருக்குண்ணா. 55 ரூபாண்ணா. பாருங்க, தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்குண்ணா நம்ம ks டெக்ஸில்.
ஓகேங்கண்ணா.
யாரும் இந்த ரேட்ல எங்கேயுமே கிடையாதுன்னா நம்ம ks டெக்ஸில் இந்த ரேட்ல கிடைக்குங்கண்ணா.
Okay bro. Okay,
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா பூனம் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
பூனம் சாரி வெறும் 70 ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஆமாங்கண்ணா, வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி நீங்கள் கட்டா கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
கட்டா வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, கலர் செலெக்ஷன் பண்ணி எடுக்கக்கூடாதுன்னா கட்டா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கேன், எந்த கட்டு வேணுமோ நீங்கள் எடுத்துட்டு போய்க்கலாங்கண்ணா.
எந்த கட்டை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, தீபாவளி ஆஃபர் எல்லாம் கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா நீங்கள் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இது மட்டும் வேணாங்க, பாருங்க, பேல் அடுக்கி வச்சிருக்கேன். எது வேணா வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்கண்ணா. பேலா வேணாலும் பேலா எடுத்துக்கலாம்.
ஓ, பேலா வேணா வச்சுக்கிறீங்க.
ஆமாண்ணா, பேலா வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ரெடி ஸ்டாக்கு.
ரெடி ஸ்டாக் இருக்குண்ணா.
ஓகேங்கண்ணா.
1000 10,000 எத்தனை வேணுமோ எடுத்துக்கலாங்கண்ணா, தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம ks டெக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா.
காட்டன் சாரி
ஆமாண்ணா, வெறும் 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 80 ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் 80 ரூபாய் ks டெக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாருங்க, நான் மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கேன். எந்த டிசைன் வேணுமோ அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. பாருங்கண்ணா, எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்கண்ணா.
எல்லாம் நியூ வெரைட்டி தான்.
ஆமாங்கண்ணா, எல்லாம் நியூ வெரைட்டி தாங்கண்ணா. வந்து ஆமாங்கண்ணா, தீபாவளி ஆஃபராக கொடுத்துருக்கோம்.
தீபாவளி ஆஃபரு.
எந்த கடையிலுமே இந்த 80 ரூபாய்க்கு தர மாட்டாங்கண்ணா, நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா.
நான் இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் அதிரடியாக போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த பூனம் சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
90 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்கணும்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
Erode ல எங்கேயுமே கிடையாது, வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க.
90 ரூபா அதிரடி ஆஃபரு.
பாருங்கண்ணா. ஆமாண்ணா, அதிரடி ஆஃபர் சரவடியா வச்சிருக்கோம்.
ஓகேண்ணா.
வெறும் 90 ரூபா.
எல்லாம் ரெடி ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, ரெடி ஸ்டாக் குமிச்சு வச்சிருக்கோம். மலை மாதிரி வந்து அள்ளிட்டு போய்க்கலாங்கண்ணா.
கடலை மாரி கடலை மாரி.
ஆமாங்கண்ணா, கடல் மாதிரி இருக்குன்னா வந்து அள்ளிட்டு போய்க்கலாங்கண்ணா. கிள்ளிட்டுல போது அள்ளிட்டே போய்க்கலாம்.
ஓகேண்ணா. அள்ளிட்டு போய்க்கலாம்.
ஆமாங்கண்ணா, ரெடியா வச்சிருக்கோம். வந்தீங்கன்னா எடுத்துட்டு போய்க்கலாம். பேலா வேணாலும் பேல் ரெடி, எல்லாமே ரெடியா இருக்கும்.
ஓகே ஓகே.
வந்தானே எடுத்துட்டு போய்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நான் இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா கிரேப் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
கிரேப் சாரி வெறும் 100 ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் நம்ம ks டெக்ஸ்ல.
ஓகேண்ணா.
ஆமாண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பாருங்கண்ணா, எவ்வளோ சைனிங்கா இருக்கு பாருங்கண்ணா. பார்த்தாலே தெரியும், லுக்கா இருக்குங்கண்ணா.
லுக்காக இருக்கும், கலரு புதுசாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, கலரும் சூப்பரா இருக்குண்ணா நம்ம கடையில.
இது வித் டிசைனோட.
ஆமாங்கண்ணா, டிசைனோட நம்ம கடையில பாத்தீங்கன்னா 100 ரூபா சொல்லி நேர்ல வந்த ஒரு ரேட்டு, வீடியோ கால் ஒரு ரேட்டு, அதெல்லாம் கிடையவே கிடையாதுண்ணா.
ஓகேங்கண்ணா.
வந்த ஒரே ரேட், நியாயமா இருப்போம், நேர்மையா இருப்போங்கண்ணா.
வீடியோவில் என்னவோ அதே தான்.
வீடியோல என்ன சொல்றோமோ அதே ரேட்டு தான்.
ஓகே.
நம்பிக்கையா வாங்க, தரமா எடுத்துட்டு போய்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்ஸ் பார்க்க போறோங்கண்ணா.
தீபாவளி ஆஃபரு.
ஆமாங்கண்ணா, நம்ம இந்த ks டெக்ஸ்ல இதுல எந்த பூனம் சாரி எடுத்தால் வெறும் 100 ரூபாய்க்கு தரோங்கண்ணா.
எது எடுத்தாலும் 100 ரூபாய்ண்ணா. பூனம் சாரி
ஆமாண்ணா, இதுல இந்த 3 ரேக்ல எந்த சாரி எடுத்தாலும் 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம்.
வெறும் 100 ரூபா.
ஆமாண்ணா, கலெக்ஷன்ஸ்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
அதான் நியூ கலெக்ஷன் தான்.
ஆமா, நியூ கலெக்ஷன் வெறும் 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நம்ம ks டெக்ஸ்ல வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அது இல்ல, அது மட்டும் இல்லாம நம்ம காட்டன் சாரி பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
காட்டன் சாரி 100 ரூபாய்க்கு தரீங்களாண்ணா? அதான் அதிரடி ஆஃபரு.
ஆமாண்ணா, காட்டன் சாரி ஆமா அதிரடி சரவடியா போயிட்டு இருக்கு, 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஈரோட்லயே எந்த கடையிலுமே இல்லைன்னா நம்ம ks டெக்ஸ்ல தந்துடும். இதுவும் வேணா பட்டு சாரி மாதிரி எனக்கு வேணா பட்டு சாரி 100 ரூபாய்க்கு தரலாங்க.
ஓ, பட்டு சாரி டைப்லேயே வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, பட்டு சாரி டைப்ல 100 ரூபாய்க்கு தராங்கண்ணா, வெறும் 100 ரூபா.
100 ரூபா. ஓகேங்கண்ணா.
அப்புறம் பாத்தீங்கன்னா கிரேப் சாரி.
Crepe saree.
ஆமாங்கண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோண்ணா.
கிரேப் சாரி 100 ரூபாய்க்கு தரீங்களா?
ஆமா, வெறும் 100 ரூபாய்க்கு தந்துடும். மார்க்கெட்ல 150 ரூபா இருக்க சாரி வெறும் 100 ரூபாய்க்கு தரேண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
தீபாவளி ஆஃபர் நம்ம ks டெக்ஸ்ல மட்டும் தானே இது கிடையாது, வேற எந்த கடையிலுமே கிடையாதுண்ணா.
ஓகேண்ணா, அதிரடி ஆஃபர் தான்.
ஆமாண்ணா, அதிரடி ஆஃபர் வெறும் 100 ரூபாங்கண்ணா. இப்போ ஆமாங்கண்ணா, இப்போ பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா எது எடுத்தாலும் வெறும் 100 ரூபாய்க்கு தரங்கண்ணா.
வெறும் 100 ரூபா. இந்த ரேக்கு.
ஆமாண்ணா, இது ஃபுல்லா எது எடுத்தாலும் 100 ரூபாய்க்கு தரங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நேர்ல வந்து விசிட் பண்றது பெட்டர். நான் வீடியோ காலில் பார்த்தா உங்களுக்கு கிளாரிட்டி அதெல்லாம் தெரியலன்னா நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து உட்காந்து பொறுமையா எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா.
இப்போ அடுத்து எந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க?
நான் இப்போ நம்ம அடுத்து பார்க்கும்போது பூனம் சாரி பிளவுஸோட பார்க்குறோண்ணா.
பூனம் சாரி வித் ப்ளவுஸு
ஆமாண்ணா, வித் பிளவுஸ் வெறும் 140 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
140 ரூபா அதிரடி ஆஃபரு.
ஆமாண்ணா, அதிரடி ஆஃபர் 140 ரூபாய்க்கு கொடுக்குறேண்ணா.
ஓகேங்கண்ணா.
இங்க பாருங்கண்ணா, இது ஃபுல்லாவே பூனம் சாரி தானே, எது வேணுமோ எடுத்துக்கலாங்கண்ணா. வெறும் ஆமாங்கண்ணா, வெறும் 140 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எது வேணுமோ எடுத்துக்கலாம். வெறும் 140 ரூபா.
ஆமாண்ணா, நேர்ல வந்து எடுத்தா பெட்டர்ண்ணா. அது மட்டும் இல்லை, இப்போ வீட்டில் ஒரு காது குத்து கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து அந்த மாதிரி பாக்ஸ், ஆமாண்ணா பாக்ஸ் போட்டு வச்சிருக்கோண்ணா.
ஓகேண்ணா. ஓ, ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கலாம். வித் பாக்ஸோட.
ஆமாண்ணா, 150 ரூபா வரணும், ஒரு 10 ரூபா வச்சோட வைக்கணும்ண்ணா, பாக்ஸோட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நான் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர் விட்டுருக்கோண்ணா.
ஒரு பிரம்மாண்டமான ஆஃபராண்ணா.
ஆமாங்கண்ணா, காட்டன் சாரி ஒரு 150 ரூபாய்க்கு கொடுக்கணும் பிளவுஸோட.
காட்டன் சாரி 150 ரூபா வித் ப்ளவுஸோட.
ஆமாண்ணா, வித் பிளவுஸோட வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 150 ரூபா.
ஆமாங்கண்ணா, இது பார்த்தீங்கன்னா 160 ரூபா.
160 ரூபா.
ஆமாங்கண்ணா, இது 170 ரூபா.
170 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா 180 ரூபா. ஒரு 10 10 ரூபா டிஃபரன்ஸ்ல நிறைய வெரைட்டில வச்சிருக்கோம் இந்த மாதிரி.
180 ரூபா. ஓ, அந்த அள்ளிட்டு போயிடலாம் மாட்டேங்குதுண்ணா.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி பார்டர் வச்ச சாரியில 250 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வித்து பாரோட.
ஆமாண்ணா, பார்டர் வச்ச சாரியில 250.
ஓ, வித்து அதுலேயே கேட்லாகோட
ஆமாங்கண்ணா, கேட்லாகோட லெனின் சாரியில 250 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 250 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ஓகேண்ணா.
ஈரோட்ல எங்கேயுமே கிடையாதுண்ணா.
ஓ, எல்லாமே கேட்லாக் போட்டு வந்துருமாண்ணா?
ஆமாண்ணா, கேட்லாகோட வந்துடும். ஈரோட்ல இந்த மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
ஓ, கேட்லாக் பார்த்தாவே எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா, எடுத்துக்கலாம். நம்ம ks டெக்ஸ்ல இது அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நான் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி பார்க்க போறோங்கண்ணா.
ஃபேன்சி சாரி இதில் எவ்வளோண்ணா?
ஆமாண்ணா, நம்மள்ட்ட 170 இருந்து ஃபேன்சி சாரிங்க.
170 வித்து கேட்லாகோட.
ஆமாண்ணா, கேட்லாகோட 170 இருந்து ஃபேன்சி சாரீஸ் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. இது ஸ்டோன் ஒர்க் வந்துடும்.
ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும், பேக்கோட எல்லாமே வந்துடும்.
ஓ, பேக்கோட.
தெளிவாக வந்துருங்க பாருங்க.
ஓகேங்கண்ணா.
எல்லா டிசைன்ஸும் நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல தானே நம்மள்ட்ட இருக்கும்.
இப்போ 10 ரூபா டிஃப்ரெண்ட் தான்.
ஆமாண்ணா, 10 ரூபா 20 ரூபா தான் வரும். இப்போ நீங்கள் இந்த சாரீஸ்லாம் பார்க்குறீங்களா, ரேட் கன்ஃபார்மாக எவ்வளோன்னு தெரியலனா இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுறேங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லா விதமான ஃபேன்சி சாரீஸுமே இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க, இல்லை இந்த பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க.
இப்போ இதில் ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி ஆமாண்ணா?
ஆமாண்ணா, ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி எல்லாமே இருக்குண்ணா. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
எல்லா சாரியும் நம்மள எல்லா சாரியுமே இருக்குண்ணா.
எல்லா சரியுமே இருக்குது.
கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
நம்ம ks டெக்ஸ்ல எல்லாம் அவைலபிளா இருக்குண்ணா. இங்க பாருங்கண்ணா, ஸ்டோன் ஒர்க் வச்சு ஹெவி ஒர்க் வச்சு எப்படி சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேண்ணா. வித்து ஸ்டோன் ஒர்க் கேட்லாகோட.
ஆமாங்கண்ணா, கேட்லாக் கூட எல்லா சாரியும் கொடுக்கணும்.
ஓகேங்கண்ணா.
நீங்க சாரி ஃபுல்லாவே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கேட்லாக் பார்த்தாலே எல்லாமே தெரிஞ்சிரும்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே கம்மி ரேட்ல கொடுத்துருது. ks டெக்ஸ்ல மட்டும் தானே இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு இப்போதைக்கு.
ks டெக்ஸில். ஓகே.
ஆமாண்ணா, எல்லாமே ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல தான் வருமே தவிர எல்லாமே வந்துடும்.
ஓ, 10 ரூபா டிஃப்ரெண்ட்லேயே எல்லாம் இருக்குண்ணா
இப்போ பாருங்க, இது ஃபுல்லாவே ஃபேன்சி சாரிங்க. இது மட்டும் உங்களுக்கு பத்தல, இன்னமும் உங்களுக்கு ஃபேன்சி சாரி.
ஃபுல்லாகவே. ஓ, எல்லாம் ரெடி ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஆமா, எல்லாம் ரெடி ஸ்டாக் இருக்கும். இன்னும் ஃபேன்சி சாரி வேணா இங்க பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க. கேட்லாக் பாருங்கண்ணா, சூப்பரா இருக்கு.
பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம் மாட்டேன்.
ஆமாங்கண்ணா, பார்த்தாலே எடுத்துட்டு போயிடலாம். எல்லாம் ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல தானே வரும்.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி கிரீன் கலர்ல வேணா கிரீன் கலர். இங்க பாருங்க, 3 கலர் வர மாதிரி நான் காட்டுறேன்.
ஓ, மல்டி கலர் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, மல்டி கலர்ல இருக்க மாதிரி நான் வச்சிருக்கேண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே ரெடி ஸ்டாக்ல இருக்கு. இந்த மாதிரிலாம் பாருங்கண்ணா, சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
ஓ ஓகேங்கண்ணா.
எல்லாம் அருமையா இருக்கும்ண்ணா.
அருமையாக இருக்கும். நல்லா தீபாவளி ஆஃபரு.
எல்லாமே ரேட். ஆமாண்ணா, எல்லாம் தீபாவளி ஆஃபரா போயிட்டு இருக்கீங்க பாருங்கண்ணா. டபுள் கலர் வச்சு எப்படி சூப்பரா இருக்கு.
ஓ, டபுள் கலர்லேயும் இருக்குது.
ஆமாங்கண்ணா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகேங்கண்ணா.
பேக்கோட இவங்க பாருங்கண்ணா.
இது பேக் இதான் ட்ரெண்டிங் சரி,
ஆமாண்ணா, ட்ரெண்டிங் சாரினா இன்ஸ்டாகிராம்ல ஏதோ வைரலா போயிட்டு இருக்குண்ணா இந்த சாரீஸ்லாம்.
வைரலாக போயிட்டு இருக்குது.
ஆமாண்ணா, இதெல்லாம் லோ பட்ஜெட்ல நம்ம இதுல கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பிரைஸ் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு வாட்ஸ்அப்ல கேளுங்கண்ணா, எல்லா பிரைஸும் அனுப்பிச்சு விட்டுறேண்ணா.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக பார்க்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
பெஸ்ட்டாக.
இந்த 10 நிமிஷம் வீடியோல என்னால காமிக்க முடிஞ்சது இவ்வளோ தானே. நீங்க நேரில் வந்தீங்கன்னா இன்னும் உட்காந்து பொறுமையாக எல்லா கலெக்ஷனும்.
ஓகேண்ணா. ஓ, நேரில் வந்து ஒரு நாள் உட்காந்தே பார்க்கலாம்.
ஆமாண்ணா, உட்காந்து எல்லா கலெக்ஷனுமே பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 10 நிமிஷம் வீடியோல எல்லாத்தையுமே கவர் பண்ற மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எல்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே எல்லா வெரைட்டிலுமே நம்மள்ட்ட சாரீஸ் இருக்குண்ணா.
ஓ, எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. இதெல்லாம் நியூ வெரைட்டி.
ஆமாங்கண்ணா, நீ எல்லாமே நியூ வெரைட்டி தானே, புதுசா வந்திருக்குங்கண்ணா.
ஓ, ஸ்டோன் ஒர்க்கோட
ஆமாண்ணா, ஸ்டோன் ஒர்க்கோட எல்லா சாரீஸுமே இருக்கு. பிளவுஸ் பாருங்கண்ணா, பார்டர் எப்படி இருக்கு பாருங்க.
வித்து ப்ளவுஸோட
ஆமாண்ணா, எல்லாமே சூப்பரா இருக்குது. ஃபுல்லா இது ஃபுல்லாவேண்ணா, இது ஃபுல்லாவே ஃபேன்சி சாரி தாங்கண்ணா பாருங்கண்ணா.
ஃபுல்லாக ஃபேன்சி வித்து பாக்ஸோட.
ஆமாண்ணா, பாக்ஸோட அது ஃபுல்லா இங்க இருந்து அது வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாண்ணா 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல தான் வருங்கண்ணா.
ஓகே. ஓ, நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க அதிலே.
ஆமாண்ணா, நிறைய கலெக்ஷன் வச்சுன்னா தீபாவளிக்கு எல்லாம் புது புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு.
ஓகே.
கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. நேரில் வந்து எத்தனை பெட்டரா இருக்கும்னா ஆன்லைன் பேமெண்ட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆன்லைன் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வீடியோ கால் நான் பண்ணுறேன், எல்லாம் பாருங்க, பிடிச்சதுல எடுத்து வச்சுக்கோங்க. நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பில் எடுத்து ஃபோட்டோ அனுப்பிச்சிட்றேன். நீங்கள் ஆன்லைனில் ஜிபேல போட்டுவிட்டுன்னு உடனே கொரியர் போட்டுடலாம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
2 நாளில் கொரியர், இல்லை ஒரு நாள் அந்த மாதிரி டைமில் வந்துடணும் கொரியர்.
ஓகேங்கண்ணா.
இப்போ நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேக் ஐட்டம் பார்க்குறேண்ணா.
பேக் ஐட்டம்
ஆமாங்கண்ணா, பேக் ஐட்டம் ஈரோட்டில் நம்மள்ட்ட 300லேருந்து அவைலபிள்ண்ணா.
வெறும் 300 ரூபா.
ஆமாண்ணா, 300லேருந்து 3000 வரைக்கும் இது கேட்லாக்ல பாருங்கண்ணா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கண்ணா சாரீஸ்.
ஓகேங்கண்ணா. ஓ, கேட்லாக் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா, கேட்லாக் பார்த்து எடுத்துக்கலாம், எப்படி சூப்பராக இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஒரு கட்டுக்கு 8 வருங்கண்ணா. 8 எடுக்க முடியல 4 எடுத்துக்கிறேன் அப்படின்னு 4 எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ, 4 எடுத்துக்கணும். ஓகேங்கண்ணா.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க சாரீஸ்லாம். இந்த மாதிரி அவைலபிள் நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா.
ஓகே, ஏதோ ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்குது.
ஆமாண்ணா, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னா எந்த டிசைன் வேணுமோ கேட்டிங்கன்னா அந்த டிசைனில் கொடுத்துக்கலாம். எல்லாமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா நம்மள்ட்ட.
ஓகேங்கண்ணா.
இங்க பாருங்கண்ணா, மழை மாதிரி குமிச்சு வச்சிருக்கேன். வந்தேன்னா எத்தனை வேணா எடுத்துட்டு போய்க்கலாங்க.
பேக்கு.
எல்லாம் ஃபுல்லாக பாக்ஸ் ஐட்டம் தானே இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஒரு பாக்ஸில் எத்தனை வரும்?
ஆமாம், ஒரு பாக்ஸில் 8 வருங்கண்ணா.
8.
8 இல்லைன்னா 6 வருங்கண்ணா. பாதியாக எடுத்துக்கலாங்கண்ணா. 8னா 4 எடுத்துக்கலாம், 6னா 3 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாம் டாப் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. Top collection.
ஆமாம், top collection.
Okay, top collection வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, டாப் வச்சுண்ணா நம்மள்ட்ட 100 ரூபாலேருந்து டாப் இருக்குங்கண்ணா.
100 ரூபாயிலேருந்து டாப் கலர்.
ஆமாண்ணா, இதெல்லாம் 100 ரூபா தானா.
ஓகேண்ணா.
ஈரோட்டில் எங்கேயுமே கிடையாது, ks tex மட்டும் தான் இருக்கு. யார்கிட்ட வேணா விசாரிச்சு பாருங்க, ks tex 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா. 100 ரூபாய்க்கு டாப் கலெக்ஷனு.
ஆமாண்ணா, 100 ரூபாய்க்கு கொடுத்துருவோம், ஏமாத்த மாட்டோம், 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்கு.
ஆமாண்ணா, ட்ரெண்டிங்காக போயிட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரென்ஸ்ல தானே எல்லாமே வருதுங்க பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகே.
எல்லா கலெக்ஷனும் காட்டுறேன் பாருங்கண்ணா.
இல்லை கட்டுக்கு எத்தனை வரும்?
ஆமாண்ணா, கட்டுக்கு 4 இல்லை 5 வருங்கண்ணா. இங்க பாருங்க.
அப்படியே கட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாண்ணா, அம்பர்லா டைப் எல்லாம் ட்ரெண்டிங்கான எல்லா டிசைன்லையுமே இருக்குங்கண்ணா. பாருங்க, எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
4 piece set, 3 piece set, open top, umbrella top, எல்லா வெரைட்டிலுமே நம்ம வந்து டாப் அவைலபிளாக இருக்குங்க பாருங்கண்ணா.
ஓ, எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கீங்க.
மேலே ஆரம்பிச்சு எல்லாம் ஃபுல்லாக கீழே வரைக்கும் இது வரைக்குமே டாப்பு தானே வச்சிருக்கோம்.
டாப்பு தான் வச்சுருக்கீங்க. ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
லெகின்ஸ் பார்க்க போறோம்ண்ணா.
லெகின்ஸு வெறும் 85 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 85 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. ஆமாண்ணா, வெறும் 85 ரூபாய்.
இதில் கட்டுக்கு எத்தனை வரும்?
எல்லாமே கட்டுக்கு வந்துட்டு 5 பீஸ் 6 பீஸ் அந்த மாதிரி வருங்கண்ணா.
எப்படி செட்டாக எடுத்துக்கணும்?
ஆமாண்ணா, செட்டாக தானே எடுக்கணும், சிங்கிள் பீஸ் கிடையாதுண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 வே பிளான்ட்டு பிளாஸ்டர் பண்ண அந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் பற்றி எல்லாமே.
ஓ, ட்ரெண்டிங் எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா, அவைலபிள் எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
பாருங்க, எல்லாமே பட்டியாலா அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்கண்ணா.
பட்டையெல்லாம் வச்சுருக்கீங்க
ஆமாண்ணா, எல்லாமே வச்சிருக்கோண்ணா. இது ஃபுல்லாக கலெக்ஷன் வச்சிருக்கோண்ணா. கீழே ஃபுல்லாகவே கலெக்ஷன் வச்சிருக்கோண்ணா.
ஃபுல்லாக.
ஆமாண்ணா, இது மட்டும் நம்மள்ட்ட இருக்குன்னுலாம் நினைக்காதீங்கண்ணா. நம்மள்ட்ட லேடிஸ் தானே A to Z எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது.
எல்லாமே sarees, top, nighty, inners, inskirt, blouse அந்த மாதிரி எது வேணா இங்கே பாருங்க, மலை மாதிரி எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். எது ஆமாண்ணா, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
மலை மாரி.
இல்லை ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அது ஆமாண்ணா, ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஆஃபர் பீஸு தெரிக்கிற மாரி.
ஆமாண்ணா, தெறிக்க விடுற மாதிரி தீபாவளிக்காக ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நான் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போதும்னா பட்டு சாரி பார்க்க போறோங்கண்ணா.
பட்டு சாரி
ஆமாண்ணா, நம்மகிட்ட பட்டு சாரி வெறும் 100 ரூபாயில இருக்குங்கண்ணா.
100 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாண்ணா, 100 ரூபாயில 3000 வரைக்கும் இருக்குங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, கிராண்டான சாரி பார்க்க போறோம்ண்ணா.
3000 வரைக்கும். கிராண்டான சாரி
ஆமாண்ணா, கல்யாணம், காது குத்து ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போற மாதிரி.
இது பாக்ஸோட
ஆமாண்ணா, பாக்ஸோட கிராண்டா இருக்கு பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. பாருங்க, நான் ஒரு ஒரு கலெக்ஷனா காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்கண்ணா, எப்படி சூப்பரா இருக்காங்கண்ணா. அந்த மாதிரி பாருங்க, எல்லா டிசைனும் எல்லா வெரைட்டி.
எல்லா டிசைனும்.
ஆமாண்ணா, நீங்க எந்த மாதிரி கேட்கணும் அந்த மாதிரி நான் காட்டுறேன். நாங்க பாருங்க, மலை மாதிரி அடிக்க வச்சிருக்கேன், எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல ட்ரெண்டிங்கான சாரீஸ் எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓ, எல்லாமே வச்சுருக்கீங்க.
இங்க பாருங்க, பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, சில்வர்ல.
சில்வரில் வித்து பேக்கோட.
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, பேக்கோட பாருங்கண்ணா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே, வித்து கேட்லாகோட.
300, 330, 350 அந்த ரேஞ்சில் தானே வரும். இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சாரீஸ்லாம். வாங்க, அப்படியே அடுத்து வாங்க.
ஓகேங்கண்ணா.
இங்க பாருங்க, பிளவுஸோட பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இந்த சாரீஸ்லாம்.
வித்து ப்ளவுஸோட.
ஆமாண்ணா, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கா?
ஓகே.
பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி சாரீஸ் பார்க்க போறோம்னா.
ஓ, செலிப்ரேட் சாரி வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா, செலிபிரிட்டி சாரீஸ் வச்சிருங்க பாருங்க.
வித்து பேக்கோட.
பேக்கோட நான் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே, வித்து கேட்லாகோட
ஆமாண்ணா, கேட்லாக் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்கண்ணா, இந்த சாரீஸ் பாருங்கண்ணா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
சூப்பராக இருக்குது. இதெல்லாம் new colour.
எல்லாமே celebrity sir, Jyothika saree, Tamannaah saree, Trisha saree, Ambani பட்டு, எல்லா ஆக்டர் சாரி இங்க பாருங்க.
ஓ, எல்லா ஆக்டர் சாரி வச்சுருக்கேன்.
1 கிராம் கோல்டு இங்க பாருங்க.
1 கிராம் கோல்டு வித்து பேக்கோட.
ஆமாண்ணா, 1 கிராம் கோல்டு சாரீஸ்னா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பேக்கோடனா 1 கிராம் கோல்டு சாரீஸ் இங்க பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு டிசைனுமே சூப்பரா இருக்கும்ண்ணா.
எல்லாம் நியூ வெரைட்டி தான்.
ஆமாண்ணா, நியூ டிசைன்னா எதுவுமே குறைய சொல்ல முடியாதுண்ணா. அவ்வளவு ஆமாண்ணா, கேட்லாக் போட்டே வந்தேன்.
எல்லாம் கேட்லாக் போட்டே வந்துடும்.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேண்ணா.
காஞ்சிபுரம் பட்டு, குபேர பட்டு, எல்லா பட்டுமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. எல்லாமே அவைலபிள் இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணா எடுத்துக்கலாம், வந்தீங்கன்னா அள்ளிட்டு போய்க்கலாம். டிசைன்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
இங்க பாருங்கண்ணா, இதெல்லாம் பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க.
இல்லை நியூ வெரைட்டி
ஆமாண்ணா, எல்லாமே நியூ வெரைட்டி தான். அங்க பாருங்க, பேக் கூட பாருங்க, இந்த சாரீஸ் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பேக்கோட.
ஆமாண்ணா, காது குத்து ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கல்யாணம் அந்த மாதிரி வச்சிருந்தா இங்க வந்து A to Z இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் யாருமே நாங்க கொடுக்குற ரேட்டு கொடுக்க மாட்டாங்கண்ணா. நீங்க இது ரேட் என்னன்னு தெரியலன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த போட்டோ அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நாங்க ரேட் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
கொடுக்க மாட்டேன். ஓகே.
காஞ்சிபுரம் பட்டு பார்க்க போறோங்கண்ணா.
காஞ்சிபுரம் பட்டு
ஆமாண்ணா, காஞ்சிபுரம் பட்டு பார்க்க போறீங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க காஞ்சிபுரம் பட்டுலாம்.
சூப்பராக இருக்குது. வித்து கேட்லாகோட
ஆமாண்ணா, கேட்ல கூட வெறும் 700 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 700 ரூபா.
வெறும் 700 எங்கேயுமே கிடையாது. நம்ம ks டெக்ஸ்ல மட்டும்தான் தெரிக்குற ஆஃபர்.
தெரிக்கிற மாதிரி ஆஃபரு. தெரிக்கிற
ks டெக்ஸ்ல மட்டும்தான். நான் வேற Erode ல எந்த கடைக்கு போனா 700 ரூபாய் கிடைக்காது. இந்த பட்டு காஞ்சிபுரம் பட்டு வெறும் 700 ரூபாய் கொடுத்துருக்கோம் நம்ம கடையில.
700 ரூபாய் கிடைக்காது. ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா, எல்லா பட்டு எந்த விதமான பட்டு கேட்டால் எல்லாமே அவைலபிள். குபேர பட்டு எல்லாமே இருக்குண்ணா நம்மள்ட்ட.
எல்லா பட்டுமே பரிசையில் எல்லா வெரைட்டி இருக்குது.
ஆமாண்ணா, எல்லா பட்டுமே இருக்கு. அது மட்டும் எல்லா variety, new variety, Instagram trending, YouTube trending எல்லாமே நம்மள்ட்ட இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம காலேஜ் அந்த மாதிரி டீச்சர்ஸ் டே அந்த மாதிரிலாம் எல்லாம் சேம் சாரி போடுவாங்களா, அந்த மாதிரி வச்சிருக்கோம்.
ஆ, செட் சாரி.
ஆமாண்ணா, செட் சாரி ஒரே டிசைன்ல 20 சாரி, 30 சாரி, 50 சாரி கேட்டாலும் தரலாம்.
ஓ, 50 சாரி கேட்டாலும் வாங்கிக்கலாம்.
50 சாரி கேட்டாலும் தரலாம்ண்ணா.
பேலாக கட்டு எடுத்துக்கலாம்.
பேலா எடுத்துக்கலாம், கட் எடுத்து எப்படி வேணுமோ உங்களுக்கு விருப்பமோ அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம ks tex எல்லாமே லோ பட்ஜெட்னா தீபாவளி ஆஃபருக்காக லோ பட்ஜெட்ல நம்ம ks tex எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ கூட பாருங்க, ஒரு கஸ்டமர் வந்தாங்க, பட்டு சாரி எல்லாம் கலந்து ஒரு 20,000 20,000 இருக்கு, ரெண்டு 20,000 எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அது மட்டும் இல்லாம உள்ள நிறைய பேல்ஸ் இருக்குண்ணா. எல்லாமே கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க, நிறைய வந்துருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்களும் நேர்ல வாங்க முடியலன்னா இந்த மாதிரி நான் வீடியோ கால் பண்றேன். எல்லாம் பாருங்க எவ்வளவு எடுத்து வச்சிருக்காங்க.
வீடியோ கால் பண்ணால் எடுத்துக்கலாம்.
வீடியோ கால் பண்ணா தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓகே.
அமௌண்ட் நீங்க போட்டுன்னா அடுத்த நாளே இல்ல இன்னைக்கே கொரியர் போட்டுருவோம்.
ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கு. புதுசு புதுசா ஆஃபர்லாம் வந்திருக்கு. இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கலாம். நான் வாங்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போறது வந்து காட்டன் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
காட்டன் சரி
பியூர் காட்டன்னா நம்மள்ட்ட பியூர் காட்டன் 250 ரூபாலேருந்தே இருக்குங்கண்ணா.
வெறும் 250 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 250 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி பிளவுஸ் வச்சதோட இதெல்லாம் 350 ரூபா தாங்கண்ணா.
ஓ, ப்ளவுஸோடு வந்துருமாண்ணா?
ஆமாண்ணா, வெறும் 350 ரூபாய்க்கு தாங்க.
ஓகேங்கண்ணா.
கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்குண்ணா. இங்க பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
எல்லாம் நியூ வெரைட்டி தான்,
ஆமாண்ணா, எல்லாமே நியூ வெரைட்டி தானா. எல்லாமே பிராண்டடான தானே கொடுக்குறோம்.
வித்து பிராண்டோட.
ஆமா, எல்லாம் பிராண்டோட கொடுக்குறோங்கண்ணா. எல்லாமே நியூ வெரைட்டி, எல்லாமே கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகே, நல்லா நியூ வெரைட்டி தான்,
ஆமாங்கண்ணா, எல்லாமே நியூ வெரைட்டி தானே. இங்க பாருங்க, அது ஃபுல்லாவே அங்க இருக்கிறது எல்லாமே பியூர் காட்டனுங்கண்ணா.
Pure cotton.
எல்லாமே 300 350 அந்த ரேஞ்சில் தானங்க வரும்.
ஓகேங்கண்ணா.
இங்க காட்டன் சாரி பியூர் காட்டன் வெறும் 350 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா.
வெறும் 350 ரூபா.
ஆமாண்ணா, நம்ம ks tex 350 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓகேங்கண்ணா.
எந்த கடையிலுமே ஈரோட்ல எந்த கடையிலுமே இந்த ரேஞ்சுக்கு பியூர் காட்டன் 350 ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க.
ஓ, இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க.
யாருமே தர மாட்டாங்க. அடிச்சு சொல்றேன், யாரும் தர மாட்டாங்க.
ஓ ஓகே, தெரிக்கிற மாதிரி.
நம்ம ks tex Deepavali offer வெறும் தெறிக்க ஒரு மாதிரி சரவடியான ஆஃபர் வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, பட்டாசு அடிக்குமே அடிக்கலாம்.
ஆமாண்ணா, 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ,
இப்போ நம்ம பார்க்க போறது வந்து இன்ஸ்கர்ட் பார்க்க போறோங்கண்ணா.
இன்ஸ்கர்ட்டு.
ஆமாண்ணா, வெறும் 65 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓ, 65 ரூபாய்க்கு தரீங்களாண்ணா?
ஆமா, 65 ரூபாய்க்கு கொடுங்க. நீங்க வாங்கிட்டு போனா எந்த ஸ்டிச்சிங்குமே பண்ண தேவையில்லைங்க. பாருங்க, ஓவர்லாக் அடிச்சு பக்காவா கொடுக்குறோம்.
வித் ஓவர்லாக்கோட.
ஆமாண்ணா, ஓவர்லாக் வெறும் 65 ரூபாய்க்கு கொடுக்குறோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்கண்ணா, குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க, பக்காவா இருக்குண்ணா குவாலிட்டி. இங்க பாருங்க, 65ல இருந்து 200 வரைக்குமே நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட் இருக்குண்ணா.
பக்கா குவாலிட்டி. ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா, இங்க பாருங்க, எல்லாம் எம்ப்ராய்டிங் போட்டது, டிசைன் ஒர்க் எல்லாமே நம்ம 65ல இருந்து 200 ரூபா வரைக்குமே இருக்குண்ணா. அங்க பாருங்க எவ்வளவு குமிச்சு வச்சிருக்கோம், எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாங்கண்ணா.
மேலே. ஓ, எத்தனை பீஸ் வேணா எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா, நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா 25, 15, 30 அந்த மாதிரி தானே எடுக்கணும். தனித்தனியா ஒரு பீஸ் சாரிக்கு மேட்சிங் அந்த மாதிரி கிடையவே கிடையாதுன்னா கட்டோட தானே எடுக்கணும்.
ஒரு கட்டை எடுத்துக்கணும். ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்கு. எந்த கட்டு வேணுமோ கலர் பார்த்து நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா, ஒண்ணு ஒண்ணா எடுக்கக்கூடாது, அப்படியே கட்டோட தானே எடுக்கணும்.
ஓகே, இதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன்.
ஆமாண்ணா, எல்லாமே நிறைய வெரைட்டி இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது 6 part, 7 part, 8 part, 9 part, 10 part எல்லாத்துலயுமே நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட் அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஓகே. ஓகேங்கண்ணா.
இப்போ பாருங்கண்ணா, நம்ம எல்லா கஸ்டமர்லாம் வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்கண்ணா நம்ம கடைக்கு.
கஸ்டமரு. ஓகேங்கண்ணா.
நம்ம வீடியோ பார்த்துட்டு அங்கேருந்து எல்லாம் வந்திருக்காங்கண்ணா. எத்தனை, ஆமாண்ணா, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ஓ, அங்கேருந்து கஸ்டமர் வந்திருக்காங்க பாண்டிச்சேரி.
எல்லாமே தரமா வீடியோலாம் தரமா இருக்கு, எல்லாமே எல்லா பொருளுமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு தான் எல்லாருமே இங்க எல்லாருமே வந்திருக்காங்கண்ணா.
ஆ. ஓ, எல்லாம் பஸ் ஏறி வந்துட்டாங்க.
ஆமாண்ணா, எல்லாம் பஸ் ஏறி நம்ம கடை நம்பி வந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு தரமான பொருளா கொடுத்து அனுப்புவாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா. உங்கள் கடையை தேடி வந்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா, தேடி வந்திருக்காங்கண்ணா. இது வந்து நைட்டிஸ் பார்க்க போறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓ, நைட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு நைட்டி கொடுக்குறோம்ண்ணா.
ஓ, 100 ரூபாய்க்கு நைட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, ஈரோட்லேயே நம்ம ks tex மட்டும்தான் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
வெறும் 100 ரூபாய்க்கு நைட்டிஸ் கொடுக்குறோம். பியூர் காட்டன் நைட்டிஸ்ல 300 அந்த ரேஞ்ச்லேயே கொடுக்குறோங்கண்ணா.
300 ரூபாய்க்கு பியூர் காட்டன்.
ஆமாண்ணா, இங்க பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்கண்ணா.
கட்டுக்குள்ள எத்தனை வரண்ணா?
கட்டுக்கு 5 வருங்கண்ணா.
5.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா. ஜிப் வச்சது, லப்பர் டேப், எல்லா விதமான நைட்டிஸுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு டிசைன்ஸ்லாம் இருக்கு பாருங்க நம்மள்ட்ட. எல்லாமே கம்மி ரேட்ல தீபாவளி ஆஃபருக்காக கொடுத்துட்டு இருக்கோம்னா இந்த பிரைஸ்ல வேற எந்த கடையிலும் கிடையாது, நம்ம ks tex கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
நான் இப்போ பாத்தீங்கன்னா பிளவுஸ் வெரைட்டி பார்க்க போறோங்கண்ணா.
ஓ, ப்ளவுஸ் ரெடி வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா, பிளவுஸ் வெரைட்டி வச்சிருக்கோம்னா வெறும் பிளைன்ல வெறும் 35 ரூபாயில இருந்து கொடுக்கணும்.
ஓ, வெறும் 35 ரூபா பிளைனு.
ஆமாண்ணா, வெறும் 35 ரூபா கரெக்டாக தானே எடுக்கணும், சிங்கிள் பீஸ் கிடையாதுன்னா வெறும் 35 ரூபாயில இருந்தே கொடுக்குறோம்.
அது கட்டாக எடுத்துக்கணும். ஓகேண்ணா.
இந்த மாதிரி பாருங்க, டிசைன் போட்டதுல எவ்வளவு சூப்பரா இருக்கு.
இது டிசைனோட வெறும் 70 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 70 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்னா வெறும் 70 இங்க பாருங்க, இது எப்படி இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
56 ரூபா, வெறும் 56 ரூபா.
ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. 56. ஓகேங்கண்ணா.
எங்கேயுமே இந்த விலையில கிடைக்காது. 56 ரூபா. இதெல்லாம் 45 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். வித் பேக்கோட.
பேக்கோட 45 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பாருங்க, எம்ப்ராய்டிங் போட்டது 200 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பவுச் போட்டது 90 ரூபாங்கண்ணா.
வெறும் 90 ரூபா.
ஆமாண்ணா, வெறும் 90 ரூபாண்ணா. இங்க பாருங்க.
அப்படியே பாக்ஸாக எடுத்துக்கணும்.
ஆமாண்ணா, பாக்ஸ் எடுக்கணும்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங் போட்டது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் 160 170 அந்த ரேஞ்சுக்கே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இங்க பாருங்க, மேல ஃபுல்லா குமிச்சு வச்சிருக்கோம் பாருங்கண்ணா. மேல ஃபுல்லாவே இருக்கு. என்ன என்ன வேணுமோ எல்லாமே இருக்குண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
எந்த டிசைன்ல கேட்கீங்களோ அந்த டிசைன்ல எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
பிளைன் வேணுமா பிளைன் இருக்கு, எல்லாமே இருக்குண்ணா நம்மள்ட்ட. இன்னர்ஸ் பார்க்க போறோம்ண்ணா.
என்ன சார்?
ஆமாண்ணா, உமன்ஸ் ஜென்ஸுக்கு எல்லாத்துக்கும் காமனா விஸ்வாக்ல இருந்து நம்ம இன்னர்ஸ் வாங்கியிருக்கோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. எல்லாம் பாக்ஸோட.
எல்லாமே பிராண்டட்னா பிராண்டட்ல இருந்து வாங்கியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, பனியன் வேஸ்ட் எல்லாமே எல்லாமே கம்பெனில தான் வாங்கியிருக்கோம்.
கம்பெனி
இப்போ நம்ம பார்க்க போறது வந்து காம்போ வேஸ்ட் பார்க்க போறோம்னா.
காம்போ ஷர்ட்டு
ஆமாண்ணா, காம்போ வேஸ்ட் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா.
சூப்பரா.
ஆமாண்ணா, ஏதோ கல்யாணம் காது குத்து ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் கிராண்டா இருக்குண்ணா. போட்டு சூப்பரா போய்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா, இதே கலர்ல சாரீஸ் எல்லாம் வேணும்னா சாரீஸ் அவைலபிள், டாப் வேணும்னா டாப் அவைலபிள், எல்லாமே அவைலபிள் நம்ம கடையில.
செட்டாவே.
ஆமா, செட்டாவே எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நம்ம கடையில மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 5000 ஒரு அதிரடியான சரவடியான ஆஃபர் இறக்கிருக்கோங்கண்ணா.
ஓ சரவடி ஒரு ரூபாய்க்கு ஒரு சரியாண்ணா?
ஆமாண்ணா, ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை முதல்ல சொன்னது உண்மைண்ணா. ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை தரீங்கன்னா, பூனம்ல வேணா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துக்கோங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே.
காட்டன் வேணுமா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துக்கோங்க. பட்டு வேணுமா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை, கிரேப் வேணுமா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை.
இது எதில் வேணாலும் ஒன்று
ஆமாண்ணா, 10 ரூபா கொடுத்து 10 சேலை எடுத்துக்கோங்கண்ணா.
10 ரூபா 10 சேலை எடுத்துக்கலாமாண்ணா?
ஆமா, 10 ரூபா கொடுத்து 10 சேலை அதிரடியான ஆஃபர்ண்ணா.
ஓ தெறிக்க விடுற மாரி.
தெரிக்க ஒரு தீபாவளிக்காக பக்காவா இறக்கிருக்கோம்.
ஓ சரவடி மாரி தெரிக்கிறீங்க.
ஆமா, சரவடி மாதிரி எல்லாம் யோசிச்சு பக்காவா பிளான் போட்டு ஒரு ரூபாய்க்கு ஒண்ணு தரேன்னா ஈரோட்ல யார் கடையிலுமே கிடையாது.
ஓகேண்ணா. ஓ தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபரு.
ஆமா, தீபாவளி வரைக்கும் ஈரோட்ல யார் கடையிலுமே கிடையாது. நம்ம ks டெக்ஸ்ல மட்டும் இந்த ஆஃபர் ஓடிட்டு இருக்கலாம்.
ஓகேண்ணா.
உடனடியே எல்லாருமே வாங்கலாம், பக்காவா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் எப்படின்னா 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை.
ஓ 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலையாண்ணா?
ஆமா ஆமாண்ணா, தெளிவா கேட்டுக்கோங்க. 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை. அந்த மாதிரி 10 சேலை எடுத்துக்கோங்கண்ணா.
10 சேலை.
ஆமாண்ணா, பூனம்ல வேணுமா 10 சேலை, தெறிக்கு ஒரு மாதிரி பூனம்ல வேணுமா 10 சேலை, காட்டன் வேணுமா 10 சேலை.
ஓ தெறிக்க விடுற மாரி. ஓகேண்ணா. சரவடி மாரி.
ஆமாண்ணா, இதுல வேணுமா 10 சேலை, கிரேப்ல வேணுமா 10 சேலை. அந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு கொடுத்து ஒரு சேலை, 10 ரூபா கொடுத்து 10 சேலை, 10,000 ரூபாய்க்கு எடுத்தா கேட்டுக்கோங்க.
ஓ
10,000 ரூபாய்க்கு எடுத்தா 10 ரூபா கொடுத்து 10 சேலை.
ஓ தீபாவளிக்கு வெடிச்சிட்டே இருக்கும்.
ஆமா, தீபாவளி பட்டாசு மாதிரி அடிக்கும். நம்ம கடையில அதிரடியான ஆஃபர் எங்கேயுமே இல்ல.
ஓகேங்கண்ணா. ஓ ஓ
ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை, 10,000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு ரூபாய்க்கு ஒரு சேலை, 10 சேலை தரேன். திரும்பி சொல்றேன், 10,000 ரூபாய்க்கு எடுத்தா 10 சேலை ஒரு ரூபாய்க்கு ஒண்ணு தரேன்.
ஓகேங்கண்ணா.